He's a freaking badass man. ini

சிட்டி ஷேர்வா மட்டன் ஷேர்வா எல்லாம் கொடுக்குறாங்களோ ரொம்ப நல்லா இருக்கு இட்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னே இதே எடுத்துக்கோங்க அப்போதெல்லாம் ரிமியூஸ் எடுத்து பார்க்க

வந்து சாப்பிடும் நல்லா இருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஃபேமிலி வந்து சாப்பிடலாம் டேஸ்ட் நல்லா இருக்கு ஐம்பது வருஷமா எங்க அப்பா கடை நடத்தினாரு அதுல வந்து எங்க அப்பா நாங்க வந்து ஜனங்கள் வந்துட்டு நல்ல குவாலிட்டியும் கலர் தரமான பொருளும் கொடுத்துட்டு வரும் வெளியூர்ல இருந்து வந்து எங்க கடையில நல்லபடியா வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டுட்டு ருசி சொல்லிட்டு போவாங்க அடுத்தபடியா நான் அவர் அப்பா அடுத்தது அண்ணன் வந்தார் அண்ணனுக்கு அடுத்தது இப்போ நான் ப பார்த்து கூட எங்கள் பசங்களும் பார்த்துக்குறாங்க இப்போ கிட்டக்கிட்ட நாலு தலைமுறையாக நந்தன் இது கடை இதே இடத்துல தான் நாங்களும் ரன் பண்ணுகிறோம் ஆந்திராவிலேருந்து கேரளாலேருந்து தமிழ்நாட்லேருந்து ஹைதராபாத்லேருந்து நிறைய பேர் வருவாங்க சில ஆளுங்க வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க நேராக ஏர்போர்ட்லேருந்து இறங்கி கேஜப் வந்து நம்ம கடையில் காலையில் டிஃபன் பண்ணிட்டு நான் நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கே போவாங்க அந்த மாதிரி ஒரு தரமான ஹோட்டல் இது ஃபேமிலியோட தான் வருவாங்க பெரியவங்க வயசானவங்க குழந்தைங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க நல்லபடியா கவனிச்சு அனுப்புவோம் நீங்களும் ஒரு முறை வந்து விஜயம் பண்ணுங்க உங்களுக்கு நீங்களே எங்களுக்கு சொல்லுவீங்களோ தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் வாங்க வணக்கம்